அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, திருமண விருந்தை நாங்கள் விசாலமாக பெரிய செலவுல கொடுக்கலாமா என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளமையான கேள்விதான். திருமண விருந்தை நாங்க விசாலமாக கொடுக்கிறது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியமா, அது செய்ய முடியாதா என்றெல்லாம் கேட்கிறாங்க. ஏனென்றால் தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரம் ஆரம்பித்த காலகட்டங்களில் எல்லாம் மிகப்பெரிய அளவுல கொள்கை ரீதியான ஒரு பிரச்சாரத்தை நாங்கள் மேற்கொண்டதோடு சமூக ரீதியான ஒரு சீர்திருத்தத்தையும் நாம் மேற்கொண்டு வந்தோம். அதுல மிக முக்கியமான ஒரு சீர்திருத்தம் தான் இந்த திருமணம் என்ற பேர்ல நடக்கிற அனாச்சாரங்களுக்கு எதிரான பிரச்சாரம். இது ஒரு சமூக கொடுமை, சமூக சீர்கேடு, இது சீர்திருத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் பலமாக குரல் கொடுத்து வந்தோம். அதுல மிக முக்கியமாக நாங்க சொன்ன ஒரு அடிப்படை தான் இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கா, திருமணங்கள்ல பரக்கத் நிறைந்த திருமணம் எது என்று சொன்னா ஐசுரு ஊமூனா, குறைந்த செலவில் நடத்தப்படுகின்ற திருமணங்கள் தான் பரக்கத் நிறைந்த திருமணமாகும் என்ற ஒரு செய்தியை சொல்லி, ஆதாரபூர்வமான செய்தி தான் இந்த செய்தியை சொல்லி மக்கள் மத்தியில நீங்க திருமணத்தை குறைந்த செலவில் நடத்துங்கள், எளிமையா நடத்துங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையாக திருமணங்களை நடத்தி இருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று ஒரு சமூக ரீதியான ஒரு சீர்திருத்தத்தை மேற்கொண்டு வந்தோம். அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் இன்று வரைக்கும் இருக்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரெல்லாம் சகோதரர்கள் குறைந்த செலவுல திருமணங்களை நடத்துறாங்களோ அதுல அதிகமான பரக்கத் அவர்களுக்கு கிடைக்கும். சமூக ரீதியாக திருமணம் என்பது ஒருவரை சார்ந்த ஒரு விஷயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருப்பதனால இந்த திருமணத்தின் போது அவசியமற்ற விருந்துகளை நாங்கள் அதிகரித்துக் கொள்கின்ற நேரத்தில் வலிமா என்ற பெயரில் உள்ள சுன்னத்தான நபி வழியில் உள்ள அந்த விருந்தை நாங்கள் அதிகமான செலவுகளில் செய்கின்ற நேரத்துல இன்னொரு ஒரு ஏழை குமரு கரை சேர்வதற்கு அது மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. எனவே நீங்க குறைஞ்ச செலவுல திருமணங்களை நடத்துங்க என்று நாங்க மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் செய்து வந்தோம். இன்னும் அதை செய்கிறோம். சமூக சீர்திருத்தம் இன்னும் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் ஒருவர் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப நாங்க குறைஞ்ச செலவுல திருமணம் நடத்தினா அதிகம் பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். ஒரு வசதி படைத்த ஒருவர் வசதியாக இருக்கிறார், கோடீஸ்வரனாக இருக்கிறார், ஒரு மல்டி மில்லியனராக இருக்கிறார். அவருக்கு குறைந்த செலவு என்பது அவருடைய பார்வையில ஒரு சாதாரணமான நடுத்தரமான குடும்பம் ஒரு 100 சகன் கொடுக்கிற அந்த சாப்பாடு அவர்களுக்கு பெரிய செலவாக இருந்தாலும் ஒரு கோடீஸ்வரனுக்கு அது சின்ன செலவா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு குடும்பம் 400 சகனுக்கு ஒரு திருமண விருந்தை கொடுத்தாங்கன்னு சொன்னா இந்த கொழும்புல எல்லாம் நாங்க பாக்குறோம், அந்த அளவுல கொடுப்பாங்க. நிறைய அள்ளி போட்டு கொண்டு சகன்களை கூட்டி கொண்டுதான் விருந்துகளை கொடுக்குறாங்க. இதை பொறுத்த அளவுல ஒரு வசதி படைத்தவருக்கு இது நாங்க ஒரு சாதாரண நடுத்தரமான குடும்பம் செய்யும் போது ஏன் இப்படி வீண் விரயம் பண்றீங்க, எளிமையா நடத்துங்க என்று கண்டிக்கிறோம். இதே ஒரு வசதி படைத்தவர் செய்யும் பொழுது அவருடைய பொருளாதாரம் அவருடைய வசதியோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்துல ஒரு 400-500 சகனாக இருந்தாலும் அது குறைந்த செலவா இல்லையா? அது அவருடைய பார்வையில குறைவானதாக இருக்குதா இல்லையா?
இப்ப இந்த விஷயத்துல நாங்க என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று சிலர் குழம்பி போய் இருக்கிறாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்துல நாங்க என்ன விளங்கி கொள்ளணும் என்று சொன்னா, திருமணத்தை பொதுவாக எளிமையாக நடத்தணும், குறைந்த செலவில் நடத்தணும். அதுதான் பரக்கத் நிறைந்ததாக இருக்கிறது. நபிகள் நாயகம் தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல குறைந்த செலவில் தான் திருமணங்களை நடத்தி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மறுப்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அது தெளிவாக உள்ள ஆதாரங்கள், அதை தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிலருக்கு அவர்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு, அவர்களுடைய சொந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு விசாலமாக திருமண விருந்தை கொடுப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைஸ் என்ற உணவு, பாலாடை கட்டிகளையும் நெய்யையும் பேரித்தம் பழத்தையும் கலந்த ஒரு ஹைஸ் என்ற உணவை கூட திருமண விருந்தா கொடுத்திருக்கிறாங்கன்ற செய்திகளை பார்க்கிறோம். அது எளிமையை காட்டுது. அதே நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபி தோழர்களுக்கு என்ன கட்டளை இட்டார்கள்? என்ன செய்தி வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு சஅத் இப்னு ரபி என்று சொல்லக்கூடிய நபி தோழரோட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இணைச்சு வைக்கிறாங்க, சகோதரர்களாக்கி வைக்கிறாங்க. இவர் ஒரு அன்சாரி தோழர், சஅத் இப்னு ரபி என்பவர் ஒரு அன்சாரி தோழர். அவர் கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? இன்னி அக்ஸருல் அன்சாரி மாலன், என்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, அக்ஸிமுலக்க நிஸ்பமாலி, என்னுடைய செல்வத்துல பாதி என்றாலும் நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி நான் விரும்ப என்னுடைய மனைவிமார்கள்ல யாராவது அவங்க விரும்பினால் அவர்களை விவாகரத்து செய்து உங்களுக்கு நான் திருமணம் முடித்து தருவதற்கும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்றாங்க. அந்த நேரத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா ஹாஜத் லி ஃபீ தாலிக, இந்த ரெண்டு மேட்டர்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஹல் மின் சூக்கின் ஃபீஹி திஜாரா, இங்க எங்கேயாவது ஒரு மார்க்கெட் இருக்குதா, சந்தை இருக்குதா, வியாபாரம் செய்யக்கூடிய நிலையில் உள்ள சந்தை என்று கேட்டு அவருக்கு சூக்கு கைனுக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தையை எடுத்து காட்டுறாங்க. அந்த சந்தையை சொல்றாங்க. அவர் போய் அதுல வியாபாரம் பண்றாரு. முதலாவது நாள்லயே அவர் வந்து லாபம் ஈட்டு கொண்டு வருகிறார். பாலாடை கட்டியையும் நெய்யையும் லாபமாக பெற்று வருகிறார். அப்ப அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்துல நுணுக்கமான ஒருவர் என்பது இதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதற்கு பிறகு திருமணம் வேற நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்படல. ஆனா சும்ம தாபல் உதுவ, ஒரு நாள் காலையில ரசூலுல்லாஹ் அவர் சந்திக்க வரார். ஃபமா லபிஸ அன்ஜா அப்துர் ரஹ்மான் அலைஹி அஸரு சுஃப்ரா, அப்துர் ரஹ்மான் அவர்களிடம் மஞ்சள் நிறத்தில் ஒரு தடயம் இருக்கும் நிலையில் அவருடைய ஆடையை அவர் அணிந்து கொண்டு வர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, தஸவ்வஜ்த, நீங்கள் திருமணம் முடித்தீர்களா என்று கேட்க அவர் நஅம், ஆம் என்று சொல்கிறார். வமன், யாரை முடிச்சீங்க? அப்ப இம்ராத்தம் மினல் அன்சார், அன்சாரு பெண்ணொண்ட முடிச்சேன். கம் சுக்குத்த, எவ்வளவு நீங்க மஹரா கொடுத்தீங்க?
ஜினத்த நவாத்தின் மின் தஹபின், ஒரு பேரிச்சங்கொட்டை அளவுக்கு நான் தங்கம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்றாங்க, அவுலிம் வலவ் பிஷாத்தின், ஒரு ஆட்டையாவது நீங்கள் வலிமா விருந்தாக கொடுங்கள் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொன்ன செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில 2048 49வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலா போட்ட கட்டளை என்ன? அவுலிம் வலவ் பிஷாத்தின், ஒரு ஆட்டையாவது வலிமா விருந்தா கொடுங்க. அப்ப குறைந்தபட்சம் ஒரு ஆடாவது நீங்க என்ன செய்யணும், வலிமா விருந்தாக கொடுக்கணும் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளை இட்டதன் மூலம் என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ் ஹைஸ் என்ற உணவை கூட வலிமா விருந்தாக கொடுத்து எளிமையா செஞ்சிருக்கிறாங்க. வாஸ்தவம் தான். ரசூலுல்லாவை பொறுத்தவரையில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒப்பிடும் பொழுது அந்த சந்தர்ப்பத்துல ரொம்ப வறுமையில் இருந்தார்கள். ஆரம்பத்துல ரசூலுல்லாஹ் தனவந்தராக இருந்தாலும் பிறகு இந்த இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்த நேரத்திலிருந்து செல்வங்களை எல்லாம் செலவழித்து செலவழித்து ரொம்ப வறுமைக்கு உட்படுகிறார்கள். அப்ப இந்த மாதிரி வறுமையில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான நிலையில ஒரு ஹைஸ் என்ற உணவை விருந்தா கொடுத்தாங்க. ஓகே, அது சரியானதுதான். ஆனா வசதியான நிலையில் இருக்கும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற நிலையில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆட்டையாவது விருந்தா கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களா இல்லையா? அப்ப அது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆடு. அப்ப 2 கொடுத்தாலும் பரவாயில்ல, 3 கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுக்கு மேல எத்தனை கொடுத்தாலும் பரவாயில்லை என்பது அந்த வாசகத்திலிருந்து விளங்குகிறதா இல்லையா? இதுல இருந்து நாங்க என்ன புரிஞ்சு கொள்றோம்? யார் ஒருத்தர் வியாபாரம் செஞ்சு அல்லது வியாபாரம் இல்லாம வாரிசு முறையிலேயோ சொத்துக்களை பெற்றுக்கொண்டு வசதியுடன் இருக்கிறார்களோ அவர்கள் அதிகமான அளவில் திருமண விருந்து கொடுப்பதை இஸ்லாம் தடுக்கவில்லை. வசதி குறைவாக இருப்பவர்கள் அந்த வசதி குறைவுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க என்பதுதான் இஸ்லாம் இந்த இடத்துல நமக்கு வழிகாட்டி இருப்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வறுமையில் தான் இருந்தார்கள். ஆனா எந்த நேரமுமே வறுமையாகவே இருக்குமா? இல்லை. செழிப்பான நிலையும் வரும், வறுமையில உச்சகட்டமையும் தொடும், மாறி மாறி வரும். அப்ப எந்த நேரம் பொதுவாக வறுமையான நிலையில் இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு வசதி ஏற்படுகின்ற நேரத்துல திருமண விருந்துல ரசூலுல்லாவும் ஒரு ஆட்டை விருந்தாக கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? புகாரில வரக்கூடிய செய்தி புகாரில 5154வது செய்தியாக வருகிறது. இதையும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தான் அறிவிக்கிறாங்க. அவுலமன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஸைனப், ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கிற நேரத்துல விருந்து கொடுத்தாங்க, வலிமா விருந்து கொடுத்தாங்க. ஃபஅவ்ஸஅல் முஸ்லிமீன ஹைரா, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு நல்ல விசாலமான அளவு அந்த நேரத்தில் மன விருந்து கொடுத்தாங்க அப்படின்னு வருது. ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாலமாக திருமண விருந்து கொடுத்தாங்க என்று வருது. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது?
ஒருத்தருக்கு விசாலமா திருமண விருந்து கொடுக்கலாமா இல்லையா? அப்ப இந்த விசாலமாக திருமண விருந்து கொடுக்கலாம் என்பது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாலமான விருந்து கொடுத்திருப்பாங்களா? அப்ப இந்த அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபஅவ்ஸஅல் முஸ்லிமீன கைரா, முஸ்லிம்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு விருந்தாக, நன்மையாக ஒரு விருந்தாக அது கிடைத்தது என்று சொல்றாங்களா இல்லையா? இப்ப பார்வையில பார்க்கும் போதே விளங்குது, இது பெரிய விருந்து, பெருசா கொடுத்திருக்கிறாங்க என்றது விளங்குது. அப்படி ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கும் போது ரசூலா என்ன விருந்து தான் கொடுத்தாங்கன்னு பார்த்தா புகாரியில 5168வது செய்தியில வருது. இதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அவுலம அலா அஹதின் மின் நிசாயிஹி மா அவுலம அலைஹா அவுலம பிஷாத்தின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கின்ற நேரத்துல வேற எந்த மனைவிக்கும் திருமணம் செய்த போது கொடுக்காத அளவுக்கு விசாலமான ஒரு விருந்தை கொடுத்தாங்க. அது என்ன விருந்து? அவுலம அலைஹா அவுலம பிஷாத்தின், ஒரு ஆட்டை அவர்கள் திருமண விருந்தாக கொடுத்தார்கள். அங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ஆட்டையாவது கொடுக்க சொன்ன ரசூலுல்லாஹ் தனக்கு வசதி ஏற்படுகின்ற நேரத்துல தானும் ஒரு ஆடை விருந்தா கொடுத்திருக்கிறாங்கன்னு இந்த செய்தியிலிருந்து நாங்க பாக்குறோம். அப்ப திருமண விருந்து என்பது குறைந்த செலவில் நடத்தினால்தான் அதிகம் பரக்கத் கிடைக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த குறைந்த செலவு என்பது இவ்வளவுதான் என்று அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் ஒரு வரம்பை போடவில்லை. அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் ஒரு வரம்பை போடாத விடுத்து அந்த விஷயத்தில் நாங்க எப்படி முடிவெடுக்கணும்? அந்த வசதி என்பது அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப வித்தியாசப்படும், மாற்றம் ஏற்படும். ஒரு வசதி படைத்த ஒருவருடைய குறைந்த செலவு என்பது அவரவருடைய தகுதிக்கேற்ப மாற்றமடையும். வசதி படைத்த ஒருவருக்கு குறைந்த செலவு என்பது ஒரு சாதாரண ஏழையுடைய அதிகமான செலவை விட மிக குறைவானதாக கூட இருக்கலாம். ஏனென்றால் வசதி படைத்தவருக்கு குறைஞ்ச செலவுன்றது அவர் ஒரு 300 சகன் ஒரு விருந்தா கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு செலவு அவருக்கு விளங்காது. இதே ஒரு நடுத்தரமான குடும்பத்துல 300 சகன்டா அது மிகப்பெரிய அளவுல ஒரு செலவாக இருக்கும். அப்ப இந்த நடுத்தரமான குடும்பத்துக்கு அது மார்க்கத்துல நீங்க குறைஞ்ச செலவை தாண்டி போறீங்கன்ற நிலை வரும். வசதி படைத்தவருக்கு அவருடைய வசதியில அது குறைந்த செலவாக வரும். அப்ப இப்படிதான் ஒவ்வொரு நபரை பொறுத்து திருமண விருந்தின் செலவு குறைந்த செலவு என்பது வேறுபடும். வசதியானவர்களாக இருந்தா அவங்க எதுக்கு கஞ்சத்தனம் படணும்? அவங்க தாராளமா விருந்து கொடுத்து ஏழைகளை மகிழ்விக்கக்கூடிய அந்த காரியத்தில் ஈடுபடலாம் என்ற மார்க்க வழிகாட்டல் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்க திருமண விருந்த இவ்வளவு சகங்கள் என்று நிர்ணயிக்க முடியாது. அது அவரவருடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆடம்பரமா போறோமா, எளிமையா போறோமா, அதிக செலவுல போறோமா, குறைந்த செலவுல போறோமா, அந்தந்த குடும்பங்கள் தீர்மானிக்க வேண்டும். வலிமா விருந்து தான் இஸ்லாத்துல வழிகாட்டப்பட்ட திருமண விருந்து. அந்த திருமண விருந்த மணமகனுடைய செலவில் தான் நடத்தப்பட வேண்டும். மணமகனுடைய வசதியை வைத்து, அவருடைய குடும்பத்தின் வசதியை வைத்து திருமணத்தின் இப்ப இலங்கை நாட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த சகன் கணக்கு தான் பார்ப்பாங்க. ஒரு சகனுக்கு 6 பேர் கொழும்பில் உள்ளவங்க பார்ப்பாங்க. வெளியூர்ல இருக்கக்கூடியவங்க வந்து 5 பேர் 4 பேர் எல்லாம் கணக்குல வைப்பாங்க. அப்ப அவங்க அவங்க எத்தனை சகன் நாங்க வைக்கிறது, எத்தனை பேரை விருந்தினராக அழைப்பது என்பதை அவரவர்கள் முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. எனவே இதுல மார்க்கத்துல இதுதான் வரம்பு என்று நமக்கு சொல்ல முடியாது. அந்த வரம்பை அவர் அவர்களுடைய மனசாட்சியின் அடிப்படையில சமூகத்தில் இருக்கக்கூடிய நிலவரங்களை வச்சு ஏழை கொமரும் கஷ்டப்படாம திருமண வாழ்க்கைக்குள்ள நுழையக்கூடிய விதத்துல இந்த வரம்புகளை நாங்கள் அவரவர்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதற்கு மார்க்க ரீதியாக நமக்கு ஒரு வழிகாட்டலாக கொடுக்கலாம். மேலும் இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிக்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் தொடர்ச்சியாக வலிமா விருந்து கொடுத்ததாக வருது. தஸவ்வஜ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். வஜஅல இத்துகஹா சதாகஹா, அவர்களுடைய விடுதலை பணமாக, அந்த அடிமையாக இருந்தவங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை விடுதலை செய்வதற்குரிய தொகையாக, விடுதலை தொகையாக இந்த மகரை நிர்ணயித்தார்கள். நான் உன்னை விடுதலை செய்வதுதான் உன்னுடைய மகரு. வஜஅலல் வலீமத ஸலாசத ஐயாம், சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வலீமா விருந்தை 3 நாட்களுக்கு கொடுத்தார்கள் என்று வருகிறது. அப்ப இந்த செய்தி முஸ்னத் அபி அலாவில 3731வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப 3 நாளைக்கு விருந்து கொடுக்கிறதா இருந்தா அது கொஞ்சம் விசாலமான விருந்தா தானே அதுவும் விருந்து இருக்கும். அல்லது அந்த குறைந்த ஒரு பாலாடை கட்டிய வச்சு 3 நாளைக்கு எத்தனை பேருக்குன்னு தான் கொடுக்கிறது? ஐஸ் என்ற உணவு 3 நாட்களுக்கு எத்தனை பேருக்கு தான் கொடுக்கிறது? அப்ப ரசூலை ஏதோ ஒரு விதத்துல 3 நாட்கள்ல விருந்து கொடுக்கிற அளவுக்கு விசாலமாக சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய திருமண விருந்துலையும் கொடுத்திருக்கிறாங்க என்றது விளங்கிக் கொள்றோம். இது எல்லாமே ஒருவருடைய வசதியை பொறுத்து. ஏழையாக இருந்தாலும் சில வேளை அவருக்கு அந்த திருமணத்தின் போது விருந்தை கொடுப்பதற்கு சக்தி கிடைத்தால் கொடுக்கலாம். ஆனா பெருமைக்கு மாவடிக்கிறதுக்காக வேண்டி கடன் வாங்கி எல்லாம் செய்யக்கூடாது. அடுத்தவர்கள பாராட்டு பெறணும் என்றதுக்காக வேண்டி பெருமைக்காக செய்யக்கூடாது, பகட்டுக்காக வேண்டி செய்யக்கூடாது, ஆடம்பரமாக செய்யக்கூடாது. இந்த மாதிரி மார்க்க ரீதியான வரம்புகளை பாதுகாத்து கொண்டு அதை அவரவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது விளங்குது. வசதி படைத்தவர்கள் அவர்களுடைய வசதிக்கேற்ற எளிமையான முறையில குறைந்த செலவுல, அது ஏழையோடு ஒப்பிடும் போது கூடுதலான செலவாக இருந்தாலும் வசதியானவர்கள் விசாலமா திருமண விருந்து கொடுக்கலாம் என்பதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை என்பதுதான் அனைத்து செய்திகளையும் ஒருங்கிணைத்து நாம் விளங்கக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கிறது.